ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
நீங்க சாப்பிட்டீங்களா?
நாங்க இப்பதான் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
நீங்க சாப்பிட்டீங்களா? நாங்க சாப்பிட்டோம்.
ஆமா, இப்போ வந்து நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்?
இப்போ நம்ம காய் கோயில் போயிட்டு இருக்கோம். காய் கோயிலுக்கு
உன்னை எவன் காரி கோயில் கூட்டு போறான்?
எவனா நீங்க
உனக்கு அங்க காரி கோயில் உனக்கு அங்க யார் இருக்கா?
காய் கோயில்ல
எங்க ஊ எங்க அம்மா ஊரும் காரிக்கோயில் தான், எங்க அப்பா ஊரும் காரிக்கோயில் தான் சொல்லு.
எங்க அம்மாவோட காய் கோயில் தான், உங்க அப்பாவோட கே காய் கோயில்.
நீ கூட்டு போலனால நான் போவேன்னு சொல்லு.
நீ கூட்டு போ, நீ கூ நீ கூட்டு போனாலும் நான் வருவேன்.
காரி கோயிலுக்கு நான் கூட்டு ஆ, எனக்கு பிடிக்கலையா அந்த ஊரு?
உனக்கு பிடிக்கலன்னா என்ன, என்ன போவேன், நான் பிறந்த ஊருன்னு சொல்லு.
நான் மனசு பிடிக்கல, நான் நான் ஓடு பிடிக்கிறது எனக்கு பிடிக்குது.
ஏ அடிக்க பேர் பைத்தியம். நீ எங்க பிறந்தா? ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் இங்க பிறந்திய. மெட்ராஸ் தான் ஊர் உங்களுக்கு, சென்னை.
எனக்கு என்னண்ணே என்ன அப்பா அப்பா அடிக்கூடாது பேச இந்த வீடியோல
நம்ம ஒரு அக்கா எவ்வளவு அழகா சொல்ற அடிக்கூடாதுன்னு. ஆ வாங்கு மொட்டை.
செவிட்டுல எடுத்துரும் பாத்துக்கோ.
எதுக்கு டிபி காப்பி? சரி ஓகே, இப்போ வந்து நம்ம ஊருக்கு கிளம்பியிருக்கோம்.
ஆமா, இப்பதான் நம்ம வீட்டுல இருந்து கிளம்பிருக்கோம்.
ஆமா, ஊருக்கு கிளம்பிட்டோம். சரி ஓகே, இங்க இருந்து பாத்தீங்கன்னா நம்ம எத்தனை கிலோமீட்டர் போக போறோம்?
இப்பதான் நம்ம கார்லயே இவங்களுக்கு காலையில சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கோம்.
வாசு அடிச்சு விடுவேன்.
காலையில இந்த கார்ல கொடுத்தா கொஞ்சம் சாப்பிடுவாள்ன்ட்டு கார்ல வச்சு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆமா, கார்ல வச்சு சாப்பாடு அப்படி கொடுத்துட்டு, ஏன்னா எங்களுக்குமே அப்படிதான் கார்ல அப்படியே சாப்பாடு எடுத்துட்டு அப்படியே கிளம்பிடுவோம் நாங்க.
குஃப்னி குஃப்னி குஃப்னி
இனிமே அடுத்து மதியான சாப்பாடு
குஃப்னி குஃப்னி குஃப்னி
எல்லாம் பார்சல் கட்டியாச்சு, எங்கேயுமே இறங்க வேண்டிய வேலையில்லை. வாசு அடிச்சு விடுவேன்.
இடையில
குஃப்னி
பாரு நாயே
என்னென்னலாம் இவள்வ பண்ற வேலையை பார்ப்போம். இப்பயே ஆரம்பிச்சுட்டாள்வ.
குஃப்னி
அடிச்சு போடுவேன்.
வசு பண்ணக்கூடாது என்ன?
குஃப்னி.
இப்ப நம்ம ஊர் வரைக்கும் போற வரைக்கும் என்னென்னலாம் பண்ண போறோம், என்னென்னலாம் சேட்டை பண்ண போறோம்னு சொல்லி பார்த்துட்டே வர போறோம்.
வசு கார் இப்படி சேட்டை பண்ற, இப்ப வசு வந்து சேட்டை பண்றதெல்லாம் அவளை காரை விட்டு இறக்கி ரோட்லயே விட்டுட்டு போறோம்.
ஆமா சரி, நம்ம போவோமா?
பாய் வா, ரோட்ல இறக்கி விடுங்க வசுவை.
நான் வரேன்.
நீ நீயும் போ, ரோட்டுக்கு போ. நீ உங்க அக்கா பேச்சு தானே கேட்க. சரி உளுந்தியா? எப்படி உளுந்தா? சரி ரைட்டு. சரி நம்ம போ போ பாப்பமா. நீ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல வெயில் அடிக்குது.
ம்
போற வழியில கொஞ்சம் மழை பெஞ்சுன்னா கொஞ்சம் அழகா இருக்கும். வெயில் அடிக்கு. சரி ஓகே டன். இப்போ வந்து நம்ம ஊர்ல ஒரு ஃபங்க்ஷன் போறோம். என்ன ஃபங்க்ஷன் சொல்லிட்டு நம்ம நெக்ஸ்ட் பார்ப்போம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம திண்டிவனம் தாண்டி போயிட்டு இருக்கோம். இப்போ வந்து என் பொண்டாட்டி டிரைவிங் டிரைவர் வந்து மாத்தியாச்சு.
டிரைவர்
டிரைவிங் வந்து வேற லெவலில் அப்படியே ஓட்டிட்டு இருக்கா பைபாஸ் ரோட்ல என் பொண்டாட்டி ஜம்முன்னு. Okay done done done. நான் தூங்க போறேன். எனக்கு வண்டி திண்டிவனத்துல இருந்து திருச்சி வரைக்கும் போயிடும் போலயே. அம்முக்குட்டி அம்மா எப்படி வண்டி ஓட்டியா?
கட்ட வண்டி கட்ட வண்டி கட்ட வண்டியா?
கட்ட வண்டி கட்ட வண்டி. அம்முட்டி அம்மா எப்படி வண்டி ஓட்டியா?
என்ன ஒரே வெள்ளை தெரியுது.
வெள்ளை கோடு இல்லை, வெள்ளை கோடு தான் தெரியும் ரோட்டில்.
என்ன ஒரே மஞ்சள் லாரியா தெரியுது. லூசு வண்டி எங்க போயிட்டு இருக்கு?
வண்டி இப்போ பெரம்பலூர் தாண்டி.
பெரம்பலூர் தாண்டி போகுது வண்டி. இப்ப அப்பாவும் சின்ன மகளும் வண்டி ஓட்டுறாங்க. அம்மாவும் பெரிய மகளும் பின்னாடி ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கோம். ஷான் ஷான் என்ன பண்றாமா?
சரி பின்னாடி போ.
லூசி இன்னும் எவ்வளவு நேரத்துல நம்ம ஊருக்கு போவோம்?
நம்ம ஒரு
மணி வந்து இப்ப மூன்றரை.
ஒரு எட்டு மணி.
எட்டு மணிக்கு போயிருவோன்ட்டு நம்புவோம் நம்புவோம். போறோமா இல்லையான்னு பார்ப்போம்.
யாரு இப்போ வந்து என்ன நடக்கு?
வந்து நாங்க லஞ்ச் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஊறுகாய் எடுத்தா லைட்டா டப்பு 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 டப்புடுங்க.
நான் தான் வந்து எல்லாருக்கும் வந்து ஃபீட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ
கர்ட் ரைஸ் வித் மாங்காய் ஊறுகாய்.
ஊறுகாய் டன்னா.
வந்து நாங்க கரெக்டாக திருச்சி வந்து
எனக்கு மிளகா கொடுத்துட்டா நாயே.
காரசாரமா இருக்கணும்ல, அதுதான்.
ஆமா செத்து போனு.
இவனுக்கு மிளகா பிடிக்கும். இப்ப சீன் போடுறான். சீன் போடாத, சீன் போடாத.
வந்து நம்ம திருச்சி தாண்டி போயிட்டு இருக்கோம். மனுஷன் என்னாச்சு?
ஓ மோவா வாந்தி எடுத்துட்டா. ரெண்டு வாட்டி எடுத்திருக்கேன்.
ஷேன் ஏமா வந்து எடுத்தாமோ?
ஈரமாயிட்டு காய இந்த அடிக்கிற காத்துல.
ஏமா தங்கம் என்ன அப்புறம் அம்மா பாம்போல வெயில்ல காய வச்சுட்டு இருக்காமா. இப்படி வாந்தி எடுத்துட்டு வாந்தியும் பேதியும் போனா அப்புறம் என்னைக்கு நம்ம வீட்டுக்கு போய் சேரேன், ஊருக்கு போய் சேரேன்? இல்லை சார், ஒரு வழியா வந்து சேர்ந்துட்டுமா? ஒரு வழியா திருநெல்வேலி என்ட்ரு ஆயாச்சு.
ஆமா, ஒரு வழியா வந்தாச்சு.
நான் கட்டுட்டு
ஒரு ஒரு டைமும் டிராவலிங்ல ஒரு படாத பாடுபட்டுறோம் பார்த்தியா?
ஆமா,
இந்த டைமும் அந்த அந்த காரு ஏதாவது நமக்கு ராசி இல்லையா?
ஒரு நாள் நமக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் வர வேண்டியது, அங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி அந்த ப்ராப்ளம் சரியாகுமா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட வேண்டியதான்.
அப்படி பார்த்தியா? ஆமாம், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம்மந்தம் இல்லாமல் இது வரைக்கும் நடந்திருக்கு.
அடைச்சிக்க.
பெட்ரோல், ஆமாம் பெட்ரோல் இல்லாமல் வண்டி நிப்பாட்டி பெரிய இதாயிட்டு பெரிய இதுனா. ஆனால் அந்த டைம் அதுக்கும் நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் இருக்காங்கும் போது அது பெரிய விஷயமா இருக்குது.
ஆமா,
எந்த இடத்துல போனாலும் ஒரு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நமக்குன்னு ஒரு ஆள் இருக்காங்க. அது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நூறுரூவாய்க்கு பெட்ரோல் போட்டு பார்த்து அது ட்ரை ஆகி ஆஃப் ஆயிருச்சு. அது கவனம் அந்த நான் எப்படி அந்த கவனம் குறைவாகவும் இருந்தேன்.
நம்ம போடணும்ட்டு சொல்லிட்டே வந்தோம், அப்படியே போடாம விட்டோம்.
ம் அதை அப்படி மறந்துட்டோம். நூறுரூவாய்க்கு போட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஸ்டார்ட் ஆகலை. திருப்பி வந்து இன்னொருத்தர் ஒரு ஒரு பெரியவங்க ஒருத்தவங்க வந்து ஒரு ரெண்டு லிட்டர் வாங்கி கொடுத்துட்டு என்னை கூப்பிட்டு போயிட்டு திருப்பி அது பத்தாமல் ஸ்டார்ட் ஆகலை. திருப்பி அவங்களே இன்னொரு ரெண்டு லிட்டர் வாங்கிட்டு வந்தாங்க பார்த்தியா?
ஆமா
வாங்கி கொடுத்துட்டு அவங்க வண்டி தள்ளி தள்ளி விட்றாங்க பாருங்க அந்த நைட் டைமில்.
ஆ ஆமா,
ஆமாம், அதுவும் நம்ம நைட் டைம் தான் நமக்கு ஏழ்ரையோ.
நைட் டைம் தான். அதுவும் மதுரை தான்.
அதுவும் அந்த மதுரை தான் நமக்கு ஏதோ.
மூணு டைம் ஃபால்ட் ஆயிருக்கு. மூணு டைமும் மதுரை தான்.
எதெல்லாம் போன டைம் டயரு,
அதுக்கு முன்னாடி டைம் பேட்ரி.
ஆமாம் பார்த்தியா பேட்ரி.
அதான் ரொம்ப கொடுமை மழையோட.
அப்போ இது வந்து நாலாவது டைமு.
இல்ல இல்ல பேட்ரி.
ஒரு டைம் வந்து நான் அம்மாலாம் வரும்போது வந்து வண்டி நம்ம பழைய வண்டி ஃபியாட் இருந்துச்சுல்ல, லைட் எரியாமல்.
நானும் தான் வந்தேன்.
ஆ நீ இருந்தால பார்ப்போம். நான் விருதுநகர்.
நம்பர் போர்டு போய் அந்த மியூசிக் போனது தானே.
ஆ அது ஒன்று. அப்போ நான் ஏகப்பட்ட இது இருக்கும் போலே அங்கே மதுரையில். இதுக்கு முன்னாடி வந்து இது லூஸு மச்சான்லாம் வந்தாவன், நீ வரல.
ம். அப்ப நான் வந்திருக்கணும்.
அப்போ அப்போ ஃப்ரண்ட்டில் வந்து லைட்டே எரியல. அந்த பே அது ஏதோ ஃபால்ட் ஆகி திருப்பி வந்து அங்கே பக்கத்தில் இது பண்ணி செக் பண்ணி இந்த வண்டியே ஓட்ட முடியல.
ஆ. ஆ.
அதான் விருதுநகர்கிட்ட தான். விருதுநகர் டு மதுரை வந்து நமக்கு ஏழரை.
ம்.
சரி ஓகே, நல்லபடியாக வந்து வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. Okay டன்.
ம். டன்.
அம்மா பாய் சொல்லிடுங்க.
ரெண்டு பேரும் தூங்கிட்டாள்வே, இப்பதான் முழிச்சிருக்காள்வே. அதான் வாங்கி வச்ச தோசையை கொடுத்துருக்கோம்.
ஆமாம், இப்போ வந்து நம்ம ஊருக்கு வந்து செட்டில் ஆயாச்சு. ஒரு ஒரு டைம் வரும்போதும் ஊருக்கு வரும்போது பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு ஸ்ட்ரகிளாக, இங்கிலீஷில் ஸ்ட்ரகிள் வந்து நம்ம அனுபவிச்சுட்டே இருக்கோம். இந்த டைமும் அனுபவித்தோம். அதாவது நம்ம எவ்வளோ தான் கேர்ஃபுல்லாக இருந்தாலும் கொஞ்சம் அந்த கேர்லெஸ் வந்து நமக்கு இருக்குது. அதை வந்து கொஞ்சம் நம்ம கரெக்டாக பார்க்கணும். ஏன்னா வண்டி வந்து நம்ம சர்வீஸ்லாம் விட்டு தெளிவாக எடுத்துகிட்டு வந்தோம். வர வழியில் இந்த சின்ன ஒரு பெட்ரோல் ப்ராப்ளம் வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒருத்தர் இருக்காங்க. அதை நினச்சி பெரிய ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரி ஓகே, இன்னைக்கு இவ்வளோ நேரம் வந்து நல்லா நேற்று ஒரு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. நம்ம இங்கே செல்வராஜனை வீட்டுக்கு வர்றதுக்கே ஒரு மணி ஆகிட்டு. இனி பகலில் வந்து பதினோரு மணி வரைக்கும் தூங்கியாச்சு. இனி இப்போ முழிச்சாச்சு. இனி நாளைக்கு வந்து நமக்கு ஃபங்க்ஷன், அதை அட்டன் பண்ணுவோம். Okay done, bye bye bye.